வெயில் காலம். போன வருஷத்தோட இந்த வருஷம் பயங்கர வெயிலுங்க அப்படின்னு நம்ம எல்லார்கிட்டையும் நம்ம புலம்பலில் பார்த்துருப்போம். ஆனால் போன வருஷத்தோட இந்த வருஷம் நம்ம தான் மாறி இருக்குமே தவிர, நம்மளுக்கு தான் ஒரு வயசு ஏறி இருக்குமே தவிர, வெயிலுக்கு எந்த மாற்றமும் கிடையாது. நம்ம அதனால் வயசு ஏறதுனால மற்ற காலங்களோட இந்த வெயில் காலம் நிச்சயமாக நம்ம சந்தோஷமாக கொண்டாட வேண்டிய காலங்க. ஏன்னா அந்த மரத்துடைய நிழல்ன்றது மற்ற எந்த காலத்துலையும் நம்ம பார்க்க முடியாது. ஆனால் இந்த வெயில் காலத்தில் மட்டும்தான் அந்த நிழலை நம்ம அனுபவிக்கவே முடியும். இந்த தண்ணி எடுத்துங்க, மற்ற சீசனில் நம்ம குளிச்சு தான் இருப்போம். ஆனால் இந்த சீசனில் பாருங்கள், வெயில் காலத்தில் நம்ம தண்ணியை ருசித்து சாப்பிட்ற மாதிரி சாப்பிடுவோம். காலையில் விடிய காலையில் எந்த மழை காலத்தில் குளிர் காலத்துலையாச்சும் நீங்கள் எழுந்திருப்பீங்களா? ஆனால் இந்த வெயில் காலத்தில் எழுந்து பாருங்கள், இளமையான ஒரு காலை பொழுது நம்ம பார்க்கலாம். அது வேறு எந்த காலத்துலையும் நம்ம பார்க்க முடியாது. ஈவினிங்கில் இந்த கடற்கரை பீச்சில் பாருங்கள், மற்ற எந்த சீசன்லையும் நம்ம கடற்கரைக்கு போக முடியுமா? ஆனால் இந்த வெயில் காலத்தில் கடல் அலை மட்டும் இல்லைங்க, மக்கள் அலையும் நம்ம பார்க்கலாம். மற்ற சீசனில் சூரியன் உதிக்கிறதும் மறையிறதுமா தான் நம்ம வழக்கமாக பார்த்துருக்கோம். ஆனால் அந்த வெயில் காலத்தில் மட்டும்தான் சூரியன் நம்ம பக்கத்தில் வந்து நிற்கிறாருன்னு நினைக்கிறேன்.